ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன காதல் வாழ்க்கையில் நடக்கும், திருமண வாழ்க்கையில் என்ன நடக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்பொழுது நமது வீடியோக்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியராகவே வந்துறதுனால, ஒரு நாள் முன்னதாகவே முடிந்த அளவுக்கு வந்துறதுனால கண்டிப்பாக அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோ புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 2 11 கூடிய புதன் பகவான் வந்து தனஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கிறாருங்க. மேலும் குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காலை 8:28 வரை சந்திர பகவான் 8ஆம் இடத்திலிருந்து அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து குரு மற்றும் ராகுடன் இணைந்து கொள்கிறார். இதனால காலை 8:28 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால காலை நேரம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க 8:30 வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு யாரெல்லாம் வந்து வழிகாட்டியாக இருக்காங்களோ அவர்களுடைய பரிபூர்ணமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் செலவுகளுக்கு ஏற்ப நல்ல வரவுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். 9ஆம் இடத்துல குருச்சந்திரன் யோகம் ஏற்பட்டுள்ளது. எனவே மிகச்சிறப்பான நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஓஹோன்னு நீங்க வாழ முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்க பொருளாதாரத்தை நல்ல ஒரு சிறப்பான நிலைக்கு நீங்கள் கொண்டு செல்ல முடியும் நண்பர்களே. நண்பர்கள் உதவிகள் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலில் சில முதலீடுகள் செய்யணும் அப்படின்ட்டு நீங்க ஆர்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே.
இப்பொழுது உங்களுக்கு இல்லத்துல வந்து திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால சுபகாரிய முயற்சிகள் எதையுமே இன்னைக்கு நீங்க தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்கிறது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. திருமண ஏற்பாடுகளை தாராளமாக இப்பொழுது நீங்க செய்யலாம். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். சில மாற்று இனத்தவர்கள் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல ஒரு உதவிகளை செய்து தருவாங்க நண்பர்களே. ஆரோக்கியம் சீராக இன்றைய தினம் நீங்க வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை பண்ணாம கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறது நல்லது. மாற்று மருத்துவம் மூலமாக உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப கலகலப்பாக குதூகலமாக அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு கண்டிப்பாக ஒற்றுமை அதிகரிக்கும். எல்லாருமே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு சந்தோஷமாக பேசி சிரித்து மகிழக்கூடிய அன்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். ஒற்றுமையான ஒரு நாள், மகிழ்ச்சியான நல்ல சூழல்ல இன்னைக்கு நீங்க குடும்ப வாழ்க்கையில இருப்பீங்க நண்பர்களே. எதிர்பார்த்திருந்த பண உதவிகள் நீங்க நினைச்ச இடத்துல இருந்து கண்டிப்பாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து இன்றைய தினம் மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இல்லற வாழ்க்கையில் அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் சில ஆன்மீக பயணங்கள், புனித ஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ரொம்ப ஆர்வமா நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல சில புதிய புதிய நுணுக்கங்கள், புதிய சூட்சுமங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் பெரிதாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் என அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக தருவாங்க நண்பர்களே. இந்த தினம் எந்த அளவுக்கு செலவுகளை குறைக்கலாம், எப்படி செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அனாவசிய செலவுகள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செலவுகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வீங்க. அதற்கான திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகளை நீங்கள் குறைத்து உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் சீராகணும்னா நீங்க வித்தியாசமான சில ட்ரீட்மெண்ட்டை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். விளையாட்டுகளை நீங்கள் விளையாடுவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது சக்தியை மீட்பெடுப்பதற்கு நல்ல உதவிகரமாக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். எனவே ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கங்க. இந்த தினம் பணம் சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் கூடுதலான ஐடியாக்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். புதுமையான ஐடியாக்கள் அதிகமான நல்ல லாபகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். வீட்டு வேலைகளை நீங்கள் ஈடுபாடு அதிகமாக காட்டுங்க. அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. வீட்டு வேலைகள் நீங்கள் நிறைய செய்யலாங்க. ஆனால் அப்போ அவ்வப்போது நீங்கள் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கணும் நண்பர்களே. ஓய்வு தான் உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரீசார்ஜ் தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படுத்தி தரும். எனவே வீட்டு வேலைகளை செய்யும் பொழுது அல்லது மற்ற வேலைகளை செய்யும் போது அடிக்கடி ரெஸ்ட் எடுத்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பொழுதுபோக்குகளில் கூட நீங்கள் கொஞ்ச நேரம் ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படும் நண்பர்களே. உங்கள் வேலைகளை நீங்கள் சுலபமாக செய்ய முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில ரொமான்டிக்கான சில சிக்கல்கள் எழலாம். அது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில புதிய அனுபவத்தையும் புதிய சுவையையும் ஏற்படுத்தி தரும். எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடலாம். இன்றைய தினம் உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து கவனித்துக் கொண்டே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது வேலைகளை நீங்களாகவே முடிக்க முடியும் நண்பர்களே. மற்றவங்க உதவியே இன்னைக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். அலுவலக பணிகளில் கூட நீங்கள் இந்த தினம் உங்கள் பணிகளை வந்து நீங்களாகவே முடிச்சிருவீங்க. மற்றவங்களுடைய யோசனைகளை நீங்கள் கேட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகும். ஸோ மற்றவங்க யோசனைகளையும் நீங்கள் இன்றைய தினம் கேட்டு பெற்றுக்கொண்டு காரியங்களை செயலாற்றுங்கள் நண்பர்களே. இந்த தினம் திருமண வாழ்க்கையில ஒரு ரெமார்க்கபிளான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் ஒரு தனிச்சிறப்பான நாளாக திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இல்லற வாழ்க்கையில புதுமையான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க இதுவரைக்கும் நடந்திடாத சில விஷயங்கள் கூட உங்க குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தித்திக்கும் அசாதாரணமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பண உதவிகள் எல்லாமே கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களால் சிறப்பாக இன்றைய தினம் செயல்பட முடியும். இறை வழிபாடுகள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுல நீங்கள் அதிகமான ஆர்வம் பெற்று காணப்படுவீங்க. இன்றைய தினம் உதவிகள் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் மன நிம்மதி பெருக ஆன்மீகத்தை நாடக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. எப்படி எப்படிலாம் செலவு குறைக்க முடியுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் பிளான் பண்ணி ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங்ஸில் ஆர்வம் செலுத்துங்க, செலவுகளை குறைங்க. சிறப்பான ஒரு நாளாக அமையும். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க. புதிய டெக்னிக்ஸ், புதிய சூட்சுமங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் வியாபாரத்திலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி இந்த தினம் அமைந்திருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க பிளான் பண்ணுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு ஆதரவும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் கிடைக்கும். மேலும் உங்கள் இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கை துணை கூட இல்லற வாழ்க்கையில நல்ல கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். தேவையான ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.